Very good morning to all. So நம்ம இதை எடுத்துனா டிசிசிபி மற்றும் எஸ்ஆர்பி இந்த ரெண்டு போட்டித் தேர்வுக்கான அப்ளிகேஷன் டேட் இன்றைய தினம் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்று மாலை ஐந்து மணியோட இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது வந்து க்ளோஸ் பண்ணுறாங்கன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அப்ளிகேஷன் பண்ணலை அப்படின்னா இன்றைய தினம் அப்ளிகேஷன் வந்து பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரீ அப்ளிகேஷன் பண்ணுங்கள். இல்லை அனதர் டிஸ்ட்ரிக்ட் வந்து விண்ணப்பிக்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஒரு சில ஆப்ஷன்ஸை நீங்களாகவே டிசிஷனாக எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து தப்பாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்லாம் வந்து எந்த கான்செப்ட்லையும் யோசிக்காதீங்க. முக்கியமாக இருக்கிறது வந்து உங்களுடைய நேமு, மொபைல் நம்பரு, அப்புறம் வந்து மொபைல் நம்பர் கூட ரொம்ப கம்பல்சன் கிடையாது. Name, father name, mother name, அப்புறம் அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக பண்ணிவிடுங்க. அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து இந்த மாதிரியான தவறுகள் இருக்கும்போது அதை நாங்கள் வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது தான் எங்களுக்கான டேட்டா அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் அன் அனதர் ரீ அப்ளிகேஷன் பண்ணுறது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அல்லது வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறது தேர்வு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, டிஆர்பிக்கு நான் கால் பண்ணி கேட்டேன், அவங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்கன்ற மாதிரிலாம் நீங்களாக வந்து இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா டிஆர்பியில் உள்ளவங்களுக்கே இது பற்றின ஒரு ஃபுல் ஐடியா அப்படின்றது இருக்காது. ஸோ அப்ளிகேஷனில் சர்டிஃபிகேட் நம்பரு, அதே மாதிரி அந்த கொடுத்துருக்கிற டேட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ ஏன்னா செய்வியில் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர பரவாயில்ல தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்க உள்ளே வாங்கலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அதுக்கு தான் வைக்கிறாங்க. ஸோ அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகிடும். அதனால் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே அதை சரி பண்ணுறதுக்கு வழியணும், அதை மட்டும் பாருங்கள். எடிட் ஆப்ஷன் அப்படின்றது வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது தெளிவாக கொடுத்துட்டாங்க, எடிட் ஆப்ஷன்ன்றது கிடையாது அப்படின்றத. அதனால் இந்த லாஸ்ட் டேட்டை நல்லபடியாக பயன்படுத்தி அப்ளிகேஷன் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. மாவட்ட வாரியாக எவ்வளவு விண்ணப்பங்கள் வந்து ரிசீவ் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு three thousand vacancies three three thousand கிட்ட அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலையில் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. இது மாதிரி மாவட்ட வாரியாக ஒரு ஒரு டேட்டாஸும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணும்போது நம்மக்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறாங்க. அது மாதிரி மாவட்ட வாரியாக நமக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நாளை தினம் பேப்பர் கட்டிங்கில் கூட ஏதாவது கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை பேர் வந்து ஓவராலாக விண்ணப்பிச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாம். எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷன் தான் முதல்ல நடக்குது அப்படின்றப்ப அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஏன்னா எஸ்ஆர்பின்றப்ப ஸ்டேட் லெவலில் நடக்குது. ஸோ தமிழ்நாடு முழுக்க காமன் எக்ஸாமினேஷன் அப்படின்றப்ப கொஞ்சம் டஃப்னஸ் அப்படின்றது இருக்கும் பேப்பரில். அதனால டிசிசிபி மாதிரி தேர்வுகள் வந்து எளிமையாக இருக்காது. எஸ்ஆர்பி கொஞ்சம் டஃப்னஸ் இருக்கும். லா பேப்பர்லாம் வந்து கொஞ்சம் அதிகபட்சமான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் கூட்டுறவு மேலாண்மையில் வந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க. லா சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எம்ஐஎஸ் கம்ப்யூட்டர் பேப்பர் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஸோ போன முறையெல்லாம் வந்து பதினெட்டு பத்தொம்போது கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த முறையும் அதை விட கூடுதலாகவே நமக்கு அந்த பேப்பரில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஃபோக்கஸ் பண்ணி அதெல்லாம் படிச்சிருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ், ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் இது எல்லாமே காமனாக நீங்கள் கவர் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட்டு.
காமனாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் பேஸ் பண்ணி படித்து தான் ஆகணும். அதே மாதிரி book back questions, box notes எதையுமே விட்டுறாமல் ஃபுல்ஃபில்லாக வந்து படிங்க. தென் தமிழ் தமிழ் வந்து இருபது கேள்விகள் கேட்கலாம், இருபத்தைந்து கேள்விகள் கூட கேட்கலாம். ஸோ அது ஆப்ஷனல் தான். அந்த இருபது கேள்விகள்ன்றது குறையாமல் இருக்கும், இருபது கேள்விகள் குறையாமல் இருக்கும். அதனால் இருபது கேள்விகளை நல்லா ஃபுல்லாகவே அந்த இருபது கொஷினும் மிஸ் பண்ணிடாமல் அடிக்கிற மாதிரி படிச்சிருங்க. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு கட் ஆஃப் வந்து கையில் வச்சுக்கிற மாதிரி காமனாக எல்லாருமே நல்லா ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை வந்து விட்டுறாமல் எந்த விதத்துலேயும் அந்த தமிழ் கொஷின்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் இருபது கொஷினாக இருபது கொஷினும் அடிக்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. அதேமாதிரி book book back question, box notes, ஒரு கோல், அதாவது ஒரு பாடல் கொடுத்து அதனுடைய ஆசிரியர் யார், இந்த மாதிரியான இருக்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த ஒன் மந்த்து, ஸோ ஒரு மாத காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திட்டிங்கன்னா ஈஸியாக அந்த எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ணிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ரிட்டன் எக்ஸாமினேஷனில் அதிகபட்ச மார்க் எடுக்கிறீங்களோ மத்திய கூட்டுறவு வங்கியில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் குறைவான கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த சொசைட்டிஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட எய்ம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியாகவே இருக்கட்டும். அது கிடைக்கல அப்படின்ற செகண்டரி ஆப்ஷனை நீங்கள் வந்து சொசைட்டியை வந்து வச்சுக்கலாம். சொசைட்டிஸ்லேயும் ஏ கிளாஸ் பி கிளாஸ்னு வந்து கிளாஸ் வகையாக இருக்குது. அதில் நல்ல மதிப்பெண் எடுத்தீங்கன்னா ஏ கிளாஸ் வந்து போகலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் வந்து நம்ம இன்ஃபர்மேஷனும் ரெகுலராக அப்டேட்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இந்த எக்ஸாமினேஷன் மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கு எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வேவில் நம்மக்கிட்ட புக்ஸ் அப்படின்றது அவைலபிள் இருக்குது. Tamil and English medium. So English medium ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க வந்து எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல சார், அவைலபிள் இல்லை, உங்களுடைய புக்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது, ஃபுல்லாகவே சிலபஸை கவர் பண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்றதெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிவ்யூ கொடுக்குறீங்க. ஸோ ஆங்கில வழி மாணவர்கள் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் இருக்குன்ற இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்டிசிஎம் படித்தவங்க மட்டும் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கோப் பற்றி தெரியாது. நம்ம மட்டும் தான் அந்த இங்கிலீஷ் மீடியமில் வந்து புக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத. ஸோ அதனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு both subject Tamil general studies, cooperative subject மொத்தமாகவே அவைலபிள் இருக்குது. ஸோ புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட் மெட்டீரியல் அப்படின்றத ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபுல் புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஸோ ஆப் மூலியமாக தான் அந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ டெஸ்ட் மட்டும் எனக்கு டேரெக்டாக வேணும் சார்னா டெஸ்ட் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டு தான். ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து மூன்று மாதிரி தேர்வுகள் அப்படின்றத வந்து நடத்த இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட்ஸ் அப்படின்றத தொடர்ந்து நம்ம வீடியோலேயே வந்து கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ, அது வந்து என்ன ஃபுல் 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 டெஸ்ட்டு தான். ஸோ வந்து இதான் சிலபஸ் அப்படிலாம் கிடையாது. எப்படி ஒரு டிஆர்பி எக்ஸாமினேஷன், எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷன் நடக்குமோ அது மாதிரி மூணு மாடல் முழு மாதிரி தேர்வுகள் வந்து நடத்த போகிறோம். கண்டிப்பாக அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கூடுதலாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து படிச்சுட்டே இருங்க. இன்னையோட அப்ளிகேஷன்றது க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட எக்ஸாமினேஷனை உங்களால் கிராக் பண்ண முடியும். ஏன்னா மறுபடியும் இந்த வாய்ப்பு எப்போ வரும்ன்றதை சொல்ல முடியாது. ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா டெய்லி கிளாஸஸ் வேறு போகணும். ஸோ அதனால் அதை அதை வந்து நீங்கள் அங்கே போய்ட்டு உங்களுக்கு படிக்க டைம் இருந்ததுன்னா இதை படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஹோல்ட் ஆன் பண்ணாமல் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படிலாம் வந்து நினைக்க வேணாம். மறுபடியும் இந்த மத்திய கூட்டுறவு வங்கியோ சொசைட்டிஸ் வரும். ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன் கண்டினியூவாக yearly once, one year once வந்து க கண்டக்ட் பண்ணுவாங்க. மத்திய கூட்டுறவு வங்கியும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கியும் எப்போ வரும்ன்றது நம்ம இதுக்கு மேலே எப்போன்னு யூகிக்க முடியாது. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் நல்லபடியாக படித்து எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்ளிகேஷன் என்னுடைய last date. So fees pay பண்ணாதவங்க இந்த மாதிரி பெண்டிங்கில் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிட்டீங்களா, அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த தேர்வுக்கு வந்து தயாராகிறதுக்கான வழி என்னவோ பாருங்கள். ஸோ இன்றைய நேரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட வரப்போகிற எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனும் மத்திய கூட்டுறவு வங்கியும் கிராக் பண்ண முடியும். ஸோ மெட்டீரியல்ஸ் இல்லாதவங்க புக்ஸ் வேணும்னா வந்து வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கூடுதல் ஏதாவது தகவல் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக்ஸ் வந்து கூட்டுறவு வங்கியியல் மற்றும் கூட்டுறவு சட்டம், அப்புறம் வந்து மேலாண்மை, இந்த மூணு சப்ஜெக்ட்டும் கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. கம்ப்யூட்டர் கொஞ்சம் இதுவும் அதிகபட்சமான இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ வந்து இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. போன தடவைலாம் டிஆர்பியில் இவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்களாம் எதிர்பார்க்கல, அதனால் கம்ப்யூட்டர் நிறையாவே கேட்டிருந்தாங்க. அதனால் நிறையா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி படிங்க. நிறையா லாஸ்ட் டைமில் மெட்டீரியல்ஸ்ன்றது நிறையா வந்து ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இதுதான் உங்களுடைய கோல் அப்படின்றத பார்த்துட்டு அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி படிச்சுட்ருங்க. உங்களுக்கு தெரியும் இதான் லிமிட் அப்படின்ட்டு. நிறையா ஃபார்வர்ட் மெசேஜஸ்லாம் நிறையா வரும். அது மாதிரி ப்ரீவியஸ் செட்டு கொஷின்ஸ் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்ஸாக வருது அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் வந்து உங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும், ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், இதை படித்தா போதுன்ற மாதிரிலாம் தோணும். அதனால் லாஸ்ட் டைமில் வர அந்த ஃபார்வர்டட் மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இருக்கிறத ரிவைஸ் பண்ணிவிட்டு படிச்சுட்டு எக்ஸாமினேஷனை நீங்களே ரிப்பீட் மோடில் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.